வணக்கம். 3 பசங்க ஒழுங்கா படிக்காததுனால ஸ்கூலுக்கு வராம கட்டடிச்சிட்டு படத்துக்கு போனாங்க. படத்துக்கு போயிட்டு திருப்பி ஸ்கூலுக்கு மத்தியானமா நல்லா உடம்புல சேரெல்லாம் எடுத்து பூசிட்டு ஸ்கூலுக்கு வராங்க. ஆசிரியர்கிட்ட வந்து, சார் நாங்கள் பைக்கில் வந்தோம், பைக்கு கீழே விழுந்து நாங்கள் 3 பேரும் இப்படி சகதியெல்லாம் ஆயிட்டோங்க சார், அதான் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு. உடனே அப்படியாப்பா அப்படின்னு கேட்குறாரு. வாத்தியாருக்கு புரிஞ்சுது. உடனே சொல் சார் எங்களுக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுங்க அப்படின்னு கேட்குறாப்படி. அப்புறம் 3 டேஸ் கழிஞ்சு அவர் எக்ஸாம் காலுக்கு 3 பேரையும் தனித்தனியாக உட்கார வைக்கிறாரு. 4 கேள்விகள் தான், ஒரு கேள்விக்கு 25 மார்க்கு. முதல் கேள்வி, எங்கு கல்யாணம் நடந்தது, யாருக்கு கல்யாணம், மாப்பிள்ளை என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாரு, நான்காவது நீங்க போன பைக் என்ன. பொய் பேசிட்டே இருக்கிறது நல்லதுன்னு நினைச்சு பொய் பேசிட்டே இருந்தோன்னு வைங்களேன், ஒரு நாள் வரும் நல்லா வசமா மாட்டுவீங்க யாரா இருந்தாலும். கடவுள் கண்காணிச்சுட்டே தான் இருப்பாருங்க. நன்றி.